அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் அருப்புக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற சிதம்பராபுரம் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு விவசாயமிக்க ஒரு கிராமம். இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும், மற்ற ஊர்களை விட இங்கே வந்து அதிகமாக விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா முந்தானத்தை அடித்த கனமழை மற்றும் சூறாவளினால் கிட்டத்தட்ட 15,000த்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் வந்து அடியோட காலி. இந்த இருக்கு பார்த்தீங்களா, சேம் இதே மாதிரி தான் எந்த பக்கம் திரும்பினாலும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு டோட்டல் காலி ஆயிடுச்சு. இதே மாதிரி மே மாதம் வந்து ஒரு கோடை காற்று கோடை மழையில் என்ன செஞ்சிச்சுன்னா சேம் இதே மாதிரி வந்து ஏற்கனவே பாதிக்கப்பட்டுச்சு. அதிலிருந்து மீளவே முடியலை. அப்படி மீள்றதுக்குள்ளே மறுபடியும் ஒரு இழப்பு. அப்போ இந்த என்ன செய்கிறது அப்படின்ட்டு இந்த ஊர் மக்கள்லாம் வந்து ரொம்ப கவலையாக இருக்காங்க. சொல்லப்போனால் இந்த பகுதியில் நிறையா பேர் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, நிறையா ஊர்களில் விவசாயத்தை வந்து வேணாம், ஃபுல்லாக நட்டமாகுது அப்படின்னு வேறு வேறு வேலைகளுக்கும் தொழில்களுக்கும் போயிட்டாங்க. ஆனால் இந்த ஊருக்காரங்க வேறு வேலையும் அரசாங்க வேலையும் பார்த்தாலும் கூட இந்த விவசாயத்தையும் இந்த மண்ணையுமே நம்பி இங்கே வந்து விவசாயம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் போனாலே தெரியும், கிட்டத்தட்ட இந்த பைபாஸில் வந்து 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு முழுக்க முழுக்க வாழை மரங்கள், ஏதோ டெல்டாக்குள்ளே நம்ம போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு ஊர் மக்கள் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இனிமேல் விவசாயம் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, ஏற்கனவே வந்து இதே மாதிரி பாதிக்கப்பட்டுச்சு, அதுக்கும் வந்து எங்களுக்கு சரியான இழப்பீடு இல்லை, இப்பையும் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ நாங்கள் என்ன கோடீஸ்வரனா, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து மண்ணிலேயே போட்டுட்டு நாங்கள் கடைசி வரைக்கும் சாகவா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், முழுக்க ஒடிஞ்சே போச்சு, டோட்டல் காலி. இதை என்ன செய்கிறது? ஃபுல்லாக அறுவடை டயம், எல்லாமே தாரோடு இருக்குது, வாழைத்தாரோடு இருக்குது. அது முக்கியமாக முக்கா கண்டிஷனில் இருக்குது. முழுசாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதாவது கொண்டு இப்போதைக்கு இருக்கிற கண்டிஷனில் கொண்டு வித்துடலாம் அப்படின்னு நினைக்கலாம். இதை ஒன்றுமே செய்ய முடியாது. அதை தாண்டி இதை கிளியர் பண்ணணும் பாருங்களேன், இதுக்கு தனி செலவு. அப்போ தேவையில்லாத ஒரு செலவு. இதை வந்து இயற்கையை வந்து நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் அரசாங்கம் வந்து இதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு உண்டான இழப்பீடு அப்படிங்கிறது கொடுக்கலாம். இப்படி இழப்பீடு கொடுக்காததுனால என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து எங்களுக்கு விவசாயமே வேணான்னு சொல்லிட்டு வேதனைப்படுற அளவில் இருக்காங்க. ஒரு விவசாயி வேதனை அடைகிறாங்கன்னா இப்போ எந்த அளவில் இருக்கும், எவ்வளோ கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலும் மறுபடியும் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நஷ்டம் வருதுன்னு தெரிஞ்சே தான் விவசாயம் பண்ணுறாங்க. ஆனால் மீண்டும் மீண்டும் இதே மாதிரி சேதாரங்கள் ஆகும்போது அவங்களுக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா 15,000த்துக்கு மேலே மரங்கள் சாஞ்சிச்சுன்னா எத்தனை லட்சங்கள் வந்து இங்கே இழப்பாக இருக்கும் பாருங்கள். அப்போ அரசாங்கம் என்ன செய்யணும்னா, இங்கே வந்து ஒரு சர்வே எடுத்து எந்தெந்த விவசாயிகளுக்கு எவ்வளவு நஷ்டம் ஆயிருக்கு அப்படின்றத ஒரு கணக்கெடுத்து இவங்களுக்கு சரியான ஒரு முறையில் இழப்பீடு கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஒரு வகையில் மீண்டும் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இல்லை நீங்கள் உங்களுடைய தோட்டத்தில் இப்படி அழிஞ்சால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கண்டுக்கிறாம விட்டாச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. டெல்டாவில் பாதிக்கப்பட்டால் நம்ம வந்து குரல் கொடுக்குறோம். சென்னையில் சுனாமி வந்தாலோ வெள்ளம் வந்தாலோ நம்ம வந்து குரல் கொடுக்குறோம். நம்மளுடைய ஊர் அருப்புக்கோட்டைக்கு பக்கத்தில் இவ்வளவு பெரிய ஒரு விவசாய கிராமம் வந்து இன்றைக்கி அழிஞ்ச ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பான முறையில் அருப்புக்கோட்டை மக்கள் வந்து கண்டிப்பாக குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது. அது மட்டுமா, ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா மரங்கள் வந்து கீழே சாஞ்சிருச்சு, மின்கம்பங்கள் சாஞ்சிருச்சு. இதனால் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக மின்சாரம் இல்லாமல் இருக்குது. அதை கூட சரி பண்ணிட்டாங்க, அது பிரச்சனை இல்லை. அதில் வந்து மீண்டலாம். ஆனால் இது மாதிரி விவசாயங்கள் அடிபட்டா என்ன செய்கிறது? இது மட்டுமா, இங்கே சுற்றி இருக்கிறது ஒன்று ரெண்டெல்லாம் நம்ம காட்ட முடியாது. டோட்டலாக வந்து காலி ஆயிடுச்சு வாழை மரங்கள். அதனால் அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு முடிவாக எடுத்து ஒரு தகுந்த இழப்பீடு கொடுத்தாங்கன்னா சந்தோஷம் அப்படி சொல்லி கேட்டுக்கிறோம். எதை எதையோ நம்ம ஷேர் பண்ணுறோம், என்டர்டைன்மெண்ட் பண்ணுறோம், என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி மக்களுக்கு வந்து குரல் கொடுங்க, இல்லையா நேரில் கூட வந்து பார்த்துட்டு பேசுங்க. நன்றி, வணக்கம்.